எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
தவக்கால தின சிந்தனைகள், மாற்றமா ஏமாற்றமா? 25வது சிந்தனைக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்களை வரவேற்கிறேன். ஆங்கிலத்தில் இந்த கோபத்தை பற்றி ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. Anger is a boomerang, surely it will bounce back. அப்படின்னா இந்த கோபம் அப்படிங்கிறது ஒரு பந்து போல செவுத்துல அடிச்சதுன்னா போன வேகத்தோட திரும்பி வருகிற வேகம் இன்னும் அதிகமாக இருக்கும், இன்னும் அதிகமாய் அது நம்மை பாதிப்புக்கு உள்ளாக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச புனிதை புனித குழந்தை தெரசம்மா. சின்னதுலேருந்து நாங்கள் வளர்ந்த ஆலயம் புனித தெரசம்மா ஆலயம். அதனால் அந்த புனிதையை பார்க்கிற போதெல்லாம் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ இள வயசு, எவ்வளோ பக்தியா, எவ்வளோ பரவசமாக அந்த முகம் இருக்குது, கடவுளை எப்படி கரங்களில் சிலுவையை பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ பக்தியாக இருக்காங்க அப்படின்னு பார்த்து ஆச்சரியப்பட்ட நேரங்கள் நிறைய உண்டு. ஆனால் அவங்களுடைய வரலாறு, ஆன்மாவின் வரலாறை படிக்க நேர்ந்த போது அவங்க எவ்வளோ கோபக்காரங்க அப்படிங்கிறத படித்தப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. மனித உணர்வு அப்படிங்கிறது உணர்ச்சிகளின் பிண்டங்கள் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்திருக்கிறோம். கண்டிப்பாக எவ்வளோ பெரிய புனிதராக இருந்தாலும் கோபம் நிச்சயம் அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத அதை படித்தப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அன்பு அந்த தங்கி இருந்த அந்த சபையில் ஒரு குறிப்பிட்ட அருட் சகோதரி, எப்பவுமே இவங்களை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இவங்க என்ன செஞ்சாலும் இவங்களை எரிச்சல் ஊட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க என்ன செஞ்சாலும் இவங்களை பாராட்டவே மாட்டாங்க. அதுல என்ன கெட்டது இருக்கு, அதுல என்ன தப்பு இருக்கு, அந்த பெருசா பேசி இவங்களை காயப்படுத்தி இவங்க வருத்தப்படுறத பார்க்கறதுல அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். புனித குழந்தை தெரசம்மா சொல்றாங்க, துவக்க காலத்துல அந்த அருட்சகோதரி பார்க்கிற போதெல்லாம் எனக்கு எரிச்சல் ஆகும். ஒரு சில சமயங்கள்ல இரவு வேளைகள்ல நான் ஜெபித்து கொண்டிருக்கிற போது அந்த சிந்தனை வந்துச்சுன்னா அவங்களை எப்படி பழி வாங்கலாம், அவங்களை எப்படி காயப்படுத்தலாம், அவங்க பேசின வார்த்தைக்கு நம்ம எப்படி பதில் வார்த்தை பேசலாம் அப்படின்னு முட்டாள்தனமாய் பேசி கொண்டிருந்த போது ஒரு முறை அந்த சிலுவையில் தொங்கிய இயேசுவை நான் பார்த்தபோது எனக்கு உள்ளாக உணர்ந்தேன். அந்த சிலுவையில் அவர் காயப்படுத்துறதுன்னா தாராளமாக காயப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இரண்டு கரங்களும் ஆணிகளால் துளைக்கப்பட்டிருந்த போதும் அந்த நேரத்தில் அவர் சொன்ன வார்த்தைகள், தந்தையே இவர்கள் செய்வது அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியூன்னு சொல்லி சொன்ன அந்த வார்த்தை என்னை அதிகமாய் பாதிப்புக்குள்ளாக்கியது. அவங்க சொல்றாங்க, அந்த அருட் சகோதரிக்கு நான் மன்னிக்கிறது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க துவங்கினேன், அவர்களுக்காக மன்றாட துவங்கினேன், அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டினேன், அவங்களோட தேவைகள் ஒவ்வொன்று சந்திக்கப்படணும்னு விசேஷமாய் ஒவ்வொரு நாளும் நான் ஜெபித்தேன். பாருங்க, அதனால தான் அவங்க புனிதர். அதனால தான் அந்த நிலைக்கு அந்த இளம் வயதில் உயர்த்தப்பட்டாங்க. காயப்பட்டிருக்கிற போதும், வேதனை இருக்கும் போதும், மன்னிக்க முடியாத மனித பலகீனத்தில் இருக்கிற போதும் அவங்கள நினைச்சாங்க, அவங்களுக்காக ஜெபிச்சாங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டுனாங்க, அவர்கள் முயற்சி ஒவ்வொன்றும் வெற்றி அடையணும்னு சிறப்பாய் ஒத்துழைத்தார்கள், உதவிக்கரம் நீட்டினார்கள். அதுதான் அவங்க எளிய வயதுல ஒரு அற்புதமான புனிதையாய் மாறுவதற்கு ஒரு காரியமாய் இருந்தது. கண்டிப்பா தாங்க முடியாத வேதனையா இருந்திருக்கும். அந்த இறக்கும் தருவாயில அந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிற போது, என்னை வழக்கமா சொல்லுவாங்க, அந்த மருத்துவமான அனுபவம், சிறைச்சாலை அனுபவம் அப்படிங்கிறது ஒரு மனிதனை பயங்கரமா பாடங்களை கற்றுத்தரும்னு சொல்லி. அந்த இளம் வயது நோய்வாய்ப்பட்டிருக்கிற போது நிச்சயமா கோபம் வந்திருக்கும், கடவுளுடைய பராமரிப்புல சந்தேகம் வந்திருக்கும். நான் கடவுளுக்கு இவ்வளோ பிரமாணிக்கமா இருக்கிறேனே, சிறு வயதுலேருந்து வேற ஒன்றும் நான் நினைச்சது கிடையாதே, இந்த கடவுளுக்காகத்தானே வாழ்ந்துட்டு இருக்கிறேன், பிறகு ஏன் எனக்கு இந்த நோய், பிறகு ஏன் எனக்கு இந்த வேதனை? ரொம்ப அழகா அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்குது, கொத்து நெருஞ்சி முள்ளு குத்தியது போல் வழியாம்.
கிராமத்துல ரொம்ப அழகா சொல்லுவாங்க, ஒரு முள்ளு நெருஞ்சி முள்ளு குத்துனாலே நெறி கட்டி தாங்க முடியாத வலியா இருக்கும். அது கொத்து நெருஞ்சி முள்ளு குத்துச்சு அப்படின்னா எவ்வளவு வேதனையாக இருக்கும். அந்த கக்குவா இருமையினால் பாதிக்கப்பட்டிருந்த போதும் கூட அவங்க கடவுள் மேல கோபப்படலை. உன் கரங்களில் இருந்து வருகிறதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லி இரண்டு காரியங்களை செஞ்சாங்க. ஒன்று, அன்பு செய்ய ஆரம்பிச்சாங்க. ரெண்டாவது, அவர்களால் முடிந்த சேவைகளை அந்த கோபத்தின் போதும் பொறுமையோடு செய்து இரக்கத்தில் வளருவதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்கினார்கள். ஆண்டவருடைய பிரசன்னத்துல ஒப்பு கொடுப்போமா? காயப்பட்டு இதோ ஆண்டவரே, குழப்பங்களோடும் வேதனையோடும் இருக்கிறோம், ஏன் எனக்கு இது, எதனால் இது, எனக்கு இது அவசியமா என்று சோர்ந்து உடைந்து குழப்பத்தோடு இருக்கிற வேளையில நாங்கள் காயப்படுத்தவர்கள் கோபப்படுத்தியவர்களுக்காக ஜெபிக்க, மன்றாட, இறை உதவியை பெற்றுத்தர உன்னத கருவியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தும். அமைதியின் தூதுவர்களாய் மாற வாழ எங்களை ஆசிர்வதியும். ஜெபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.